எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் மூன்று. வளரும் அமைப்புகள், நேர்க்கோடுகள் மூலம் உருவாகும் அமைப்புகள். மலர்நிலை மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து மாணவர்களை எதிரெதிராக அமர வைத்து ஒவ்வொரு குழுவிற்கும் தேவையான குச்சிகளை கொடுக்கணும். மாணவர்கள் அந்த குச்சிகளை பயன்படுத்தி அமைப்புகளை உருவாக்குவாங்க. எடுத்துக்காட்டா, முதல் குழுவில் உள்ள முதல் மாணவர் ஒரு குச்சியை எடுத்து தனது வட்டத்தில் வைக்கணும். இரண்டாம் மாணவர் இரண்டு குச்சிகளை எடுத்து வைப்பாங்க. இதே போல அடுத்தடுத்த மாணவர் குச்சிகளின் எண்ணிக்கையை ஒவ்வொன்றா அதிகரிக்க செய்யணும். அனைத்து மாணவர்களும் வைத்த பிறகு அந்த அமைப்பை உற்றுநோக்க செய்து இதே போல அதிகரித்து செல்வதுதான் வளரும் அமைப்பு என்று ஆசிரியர் மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தணும். அடுத்ததா மற்றொரு குழு ஆசிரியர் சதுரம்னு சொல்லும்போது முதல் சதுரத்தின் ஒரு பக்கத்துக்கான குச்சியை வட்டத்தில் வைக்கணும். அடுத்த மாணவர் இரண்டு பக்கங்களுக்கான குச்சிகளையும், மூன்றாவது மாணவர் மூன்று பக்கங்களுக்கான குச்சிகளையும், நான்காவது மாணவர் நான்கு குச்சிகளையும் வைத்து சதுரத்தை நிறைவு செய்யணும். மீண்டும் ஐந்தாவது மாணவன் சதுரத்தின் ஒரு பக்கத்திற்கான குச்சியை வைக்க இதேபோல் அடுத்தடுத்த மாணவர்கள் தொடர்ந்து செய்யணும். இந்த அமைப்பு நேர்க்கோடுகள் மூலம் உருவாகும் அமைப்பு என்பதை ஆசிரியர் மாணவர்களுக்கு அறிமுகம் செய்யணும். இதன் மூலம் மலர்நிலை மாணவர்கள் வளரும் மற்றும் நேர்க்கோடுகள் மூலம் உருவாகும் அமைப்புகளை தெரிஞ்சுக்குவாங்க. இந்த செயல்பாட்டுல அரும்பு மற்றும் மொட்டுநிலை மாணவர்களை நான்கு பேர் கொண்ட குழுக்களா பிரிச்சு காய்கறிகளை பயன்படுத்தி அவற்றை பீட்ரூட் சாறு, மஞ்சள் கலவை, செம்பருத்தி சாறு போன்ற இயற்கை வண்ணங்களில் தொட்டு வெவ்வேறு வகையான வண்ண அமைப்புகளை உருவாக்க செய்யணும். இதன் மூலமா மாணவர்கள் வண்ண அமைப்புகளை உருவாக்க தெரிஞ்சுக்குவாங்க. உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும்.